அதாவது கருப்பூர் வெள்ளாளப்பட்டி, கருப்பூர்
ஆமாங்க. வெள்ளாளப்பட்டி
வெள்ளாளப்பட்டி ஆ.
வெள்ளாளப்பட்டி ஊட்டி அண்ணன் செல்வண்ணன், ஊட்டி செல்வண்ணன் கையிலேயே எடுத்து
ஐயா ஐயா ஊட்டியப்பன் செல்வன் ஐயா அவர்கள். ஆ ஆ ஆமா
ஆமா.
இந்த உலகெங்கும் பரவும்.
பார்த்துக்கொண்டு. ஓஹோ.
ஆமாங்கண்ணே.
ஊட்டி செல்வண்ணன்
ஆ
ஆஹா.
மக் பொதுமக்கள் எல்லாம் நாடெங்கும் பார்க்கட்டும்,
ஆ ஆ
சரி.
கிராமிய கலை தெருக்கூத்து நாடகத்தை பார்க்கட்டும்,
எப்படி பார்க்கட்டும்.
ஆமாங்க.
இந்த செட்டு எப்படி ஆடுது அப்படின்னு பார்க்கக்கூடிய செல்வன் அவர்கள்
ஆ ஆ ஐயா அவர்கள்.
ஆமாங்க.
உலகமெல்லாம் தெரிவிக்க யூடியூப்ல சேனல் எடுத்துட்டு இருக்கார்.
ஆ ஆ அப்படி என்றால் ஐயா எத்தனையோ பேர் அதுல வச்சுட்டு அங்கங்க போறாங்க.
கண்டிப்பா.
ஆமா, அவர் கையிலேயே எடுக்கிறாரு.
இருந்தாலும் அவர் பார் கையிலேயே வைத்துக்கொண்டு இந்த உலக மக்களுக்கு இன்னமும் ஒரு கூட கலையை நம்ம சொல்லணும்
ஆமாங்க.
இருக்கா
ஆமாங்க.
அப்படின்னு.
இந்த மாதிரி செட்டு இருக்கு அப்படின்னு அறிமுகப்படுத்தினார்.
ஆ ஆஹா ஆ
அப்பேற்பட்ட அருமையான தங்கத்துக்கு எங்க கலைக்குழு சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லோருக்கும் மனமார்ந்த நன்றி வணக்கம்.
எங்கிட்ட சங்ககிரி சரஸ்வதி நாடக சபா
ஆ ஆ ஆஹா
ஆமாங்க.
சின்னத்தம்பி வாத்தியாரும்,
சின்னத்தம்பி வாத்தியாரும்.
ஆ ஆ
கெண்டிக்கல்லு
ஆமாங்க.
வெள்ளிமலை, அதாவது
கல்லடி நம்ம நாடக சபா
சபாவும்.
வெள்ளிமலை.
சின்னிசாமி,
ஆ
ஆமாங்க.
தேக்கப்பட்டிக்கா வாத்தியார் வெள்ளை வாத்தியாரும்,
வெள்ளி வாத்தியாரு.
ஆ ஆ
மத்தார்கார பள்ளி அண்ணன், கொள்ளக்கார பெருமாள் அண்ணன்,
ஆமாங்க.
ஆஹா.
பெருமாள் அண்ணன்.
அனைத்து.